புதிய நீதி கட்சி சார்பில் தைப்பொங்கல் திருநாள் நலத்திட்ட உதவிகள். சென்னை தி.நகர் புதிய நீதி கட்சி சார்பில் தைப்பொங்கல் திருநாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழா நிறுவன தலைவர் டாக்டர் ஏ சி சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. அப்போது அனைவருக்கும் தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்து தெரிவித்து உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று உழவனின் பெருமையை உலகறிய செய்யும் விழாதான் இது என்றார். தொடர்ந்து ஏழை எளியவர்களுக்கு பத்து பித்தளை இஸ்திரி பெட்டிகள், பத்து தையல் மிஷின்கள், முன்னூறு நபர்களுக்கு எவர் சில்வர் டிபன் பாக்ஸ் மற்றும் ஐநூறு நபர்களுக்கு அரிசி வழங்கி கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் புதிய நீதி கட்சியின் ராஜாராம், பழனி, சுதர்சன், லோகநாதன், நடராஜன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.